இந்த கோயிலை பாருங்கள் நண்பர்களே. இந்த கோவில் வந்து விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் மேல் தனியாலம்பட்டு கிராமம். இந்த கோயில் வந்து நான் கூத்தாடி தான் இந்த கோயிலை வந்து உருவாக்கினேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன். மக்கள் கொடுக்குற ஒரு அஞ்சை பத்தை வச்சு தான் திருவிழா பண்ணுறேன். யாருக்கும் வரி கிடையாது, வரி இல்லாத திருவிழா பண்ணுறேன். இந்த கோயிலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் கட்டிட்டேன். இதுக்கு மேலே வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ண முடியுதுன்னு தெரியல. அதனால் இதை பார்க்குறவங்க 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஆலயத்துக்கு திருப்பணிக்காக ஏதாவது ஒரு சிமெண்ட் மூட்டையோ இல்லை ஒரு பெயிண்டோ எடுத்து கொடுத்து உதவுங்க. இப்போ வேலை ஆரம்பிக்கணும், அதுக்காக தான் பார்க்குறேன். கட்டிட்டு அந்த கோபுரத்தை, ஆனால் இதுக்கு பூசு வேலைக்கு செய்ய முடியல. அது என்ன காரணம்னு தெரியல. அதான் இதுதான் இது கோயில் சம்மந்தப்பட்ட இடம்தான். இது நம்மளாக வளைச்சி இது கட்டியிருக்கோம். இதுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் வெள்ளையம்மன் பொம்மையம்மன், இது அது அருள்மிகு பெத்தனாட்சி அம்மன், இது இது பாவாடராயன், அது தோட்டி, இப்படி கன்னிமார், மலையாள வீரன், ஐயப்பன் அப்படி என்று இதில் பலவிதமான சாமிகளை வைத்து விட்டு நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இதுக்கு யாராவது சிமெண்ட் மூட்டையோ இல்லை பெயிண்டோ இல்லை சபதியார் செலவோ கொஞ்சம் எடுத்து செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படிக்கு உங்கள் நெடுஞ்செழியன். இந்த வேலையை நடத்தணும். இதுக்கு நீங்களாவது எதுவும் பொன்பொருள் கொடுத்து உதவாட்டாலும் இந்த கோயில் வேலை சீக்கிரமாக நடக்கணும்னு கொஞ்சம் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கினா இந்த கோயில் நடக்கும், இந்த கோயில் வேலை நடக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோருக்கும் நன்றியை கூறி வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.